Thoothukudi Sankara Rameswarar கோவிலில் திருநங்கைக்கும் ஆணுக்கும் நடந்த திருமணத்தை பதிவு செய்ய திருக்கோயில் நிர்வாக அதிகாரிகள் மறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி தாளமுத்தூரைச் சேர்ந்தவர் அருண்குமார். இருபத்தி ரெண்டு வயதான இவர் ரயில்வேயில் ஒப்பந்த தொழிலாளராக வேலை பார்த்து வருகிறார். ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த திருநங்கை ஸ்ரீஜா, இருபது வயதான இவர் தூத்துக்குடியில் உள்ள தனியார் கல்லூரியில் பி ஏ ஆங்கிலம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அருண்குமாரும் ஸ்ரீஜாவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்து பத்திரிகை அடுத்து இன்று தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர் கோயிலில் திருமணம் செய்து கொள்வதற்காக ஏற்பாடுகள் செய்தனர். இந்த நிலையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் திருமணம் பதிவு செய்ய முடியும். ஆணுக்கும் திருநங்கைக்கும் திருமணம் பதிவு செய்ய முடியாது என்று திருக்கோயில் நிர்வாக அதிகாரிகள் கூறியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து திருநங்கைகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் கோவிலில் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து திருமண நிகழ்ச்சிக்காக வந்திருந்த திருநங்கைகள் கூறும்போது, திருநங்கைகள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல மாவட்டங்களிலும் திருமணம் நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் கூட சென்னையில் வடபழனி முருகன் கோவிலே ஷைலு என்ற திருநங்கைக்கும் செல்வமுருகன் என்ற ஆணுக்கும் திருமணம் நடைபெற்றது. திருநங்கைக்கும் ஆணுக்கும் திருமணம் நடத்தப் போகிறோம் என்று நேற்றே நிர்வாக அலுவலகத்தை தகவலை சொல்லித்தான் திருமணம் செய்ய வந்தோம். ஆனால் இன்று அதிகாரிகள் மறுத்திருக்காங்க. அதிகாரிகள் மறுத்ததால் திருமணம் நடத்தி வைக்க குருக்கள் கூட வர தயங்குகிறார்கள். திருமணத்தை நடத்தி வைத்தே தீருவோம் என்று முடிவெடுத்து கோவில் வளாகத்தில் உள்ள முருகன் சந்நிதி முன்பு பொண்ணு மாப்பிள்ளையை மாலை மாற்றச் சொல்லி திருமாங்கல்யத்தை முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து எடுத்து தாலி கொடுத்து நாங்களே அர்ச்சனை சொல்லி கல்யாணம் செய்து வச்சுட்டோம். காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை உள்ள நல்ல நேரத்தில் தாலி கட்ட நினைத்தோம். அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தையில் நேரம் பதினொன்று ஆனதால் பதினொன்று பதினைந்து மணிக்கு தாலி கட்டி நடைபெற்றது. சமூகத்தில் திருநங்கைகளுக்கான அங்கீகாரம் படிப்படியாக கிடைத்து வருகின்றது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல திருநங்கைகள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அரசு அறிவித்துள்ள நிலையில் கோவிலில் திருமணம் செய்து வைக்க முடியாது என்று அதிகாரிகள் விரட்டி அடிக்கிறார்கள். அதிகாரிகள் தடை போட்டாலும் நினைத்தபடி திருமணத்தை நடத்தி காட்டினோம். இந்த திருமணம் எங்களுக்கு மனநிறைவாக உள்ளது என்றார். புது தம்பதியிடம் பேசினோம். சமூக மாற்றத்தில் எங்கள் திருமணம் ஓர் உதாரணம். திருநங்கைகள் நேசிக்கப்படக்கூடியவர்கள். எங்களால் குழந்தை மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அவள் குழந்தை, அவளுக்கு நான் குழந்தை. எதிர்காலத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்போம் என்றார். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் இந்த திருமணத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.